பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனேயே டக்குன்னு ஹீரோ ஆக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க எல்லாருமே.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டுருக்கீங்க. கேப் விட்டு நீங்களும் ஸ்டோரி எழுதிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயே டைரக்ட் பண்ணுறேன் அப்படிலாம் சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த கதை என்ன ஆச்சு? இந்த கதை சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நம்ம ஹீரோவாக இது பண்ணும்போது அதில் ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா புதுசாக ஏதாவது?
கண்டிப்பாக கற்றுக்கிட்டேன்னா நான் வெளியில் வரும்போது நானும் தான் இப்போ பிக் பாஸில் ஜெயிச்சாச்சா அப்படின்னா வெளியில் வந்தோடனே டக்குன்னு ஹீரோ ஆகிடுவோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செஞ்சதுனால இந்த ரியாலிட்டி என்னன்றது தெரியும். கதை தான் ஹீரோ. ஸோ சரியான ஒரு கதை வேணும், கதை நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல நடிகன் உருவாக முடியுன்றதை நான் ரொம்ப நம்புகிறேன். ஸோ அப்போ நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துல சொல்லி ஓகே வாங்கியிருந்த ஒரு கதையை நீயே நடி, நான் எஸ் ஜே சூர்யா சாருக்கு ஒரு கதையை எழுதி வச்சுருந்தேன். ஸோ அந்த கதையை வந்து நீயே நடின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு. ஸோ அந்த கதையை எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு எல்லாத்துலேருந்தும் கட் ஆஃப் பண்ணிட்டு தனியாக போய் எழுத ஆரம்பித்தேன். அதில் நாட்கள் ஓடினது எனக்கு சரியாக ட்ராக் பண்ண முடியல. சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமே ஆயிடுச்சு அதை ஃபுல்லாக என்க்ளோஸ் பண்ணி ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு, ஒரு கதை முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. ஸோ அப்போ ஒரு கடைசி பார்ட்டை எழுதும்போது என்ன நமக்கு என்ன ஒரு யாராவது ஒருத்தர் கேக்கு மாதிரி யாராவது கொண்டு வந்து கொடுத்தா நாம் அதை அப்படியே படிச்சுட்டு நடிச்சுட்டு ஜாலியாக போயிடலாமேன்னு சொல்லும்போது எனக்கு வந்த கேக்கு தான் இந்த bun butter jam. ஸோ ரொம்ப அந்த மாதிரியான ஒரு மூடில் கேட்டு எனக்கு டைம் ஓகே ரெண்டு மணி நேரம் டைம் போனது தெரியல அப்படின்னும் போது ஒரு நல்ல படமாக தான் இருக்கணுன்ற ட்ரஸ்ட்டு அதில் போச்சு பண்ண படம் தான் அது.
Raju sir, ரைட்.
ஆனால்
நீங்கள் பிக் பாஸில் இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, சில விஷயம் வந்து என்னை ஏமாத்துனாங்கன்ட்டு.
ஆ
சரி, இந்த இந்த படத்தில் பார்க்கும்போது, ஸ்க்ரீனை பார்க்கும்போது இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்க பிக் பாஸில்.
துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லவே இல்லை, சொல்லிட்டேனா?
ஆமாம், பிக் பாஸில் நீங்கள் வந்து துரோகம் ஏமாத்துறாங்க, என்ன நான் ஏமாந்தனால ஏமாந்தனால தான் வந்து நான் இப்படி இருக்கேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு வில் அம்பு கொட்டியிருக்காங்க.
ஆ
இதை பார்த்த உடனே அவங்களுக்கு எதாவது சொல்ல வர்றீங்களா, இல்லை வந்து நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக இது வைங்கன்னு சொன்னீங்களா? இந்த இந்த போஸ்டர்.
ஐயா நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை சாமி. இவர் அம்பு குத்துனதே எனக்கு மேலேருந்து கீழே விழும்போது தான் தெரியும். அதனால் எல்லாருக்குமே நடக்கிறது தானேங்க தோ துரோகம்ன்றது. உங்களை யாருமே ஏமாத்துனது இல்லையா, நம்ம எல்லாரையும் ஏமாத்துறாங்கல்ல. ஸோ அதனால் அது வந்து ஒரு ஒரு சாரி சார், இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. அந்த நான் அந்த மாதிரி யாரையுமே சொல்லலைங்க. எனக்கு யாரும் துரோகம் பண்ணவங்களாம் மறந்துருச்சு, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஹீரோயின் மைக் கொடுங்க. மேடம், முதல் தடவையாக வந்திருக்கீங்க, சினிமாவுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் குதிரை இருக்குது, கழுகு இருக்குது, அம்பு இருக்குது, பீரங்கிலாம் இருக்குது.
எங்க?
உங்கள் முகமே இல்லையே. நீங்கள் வந்து சதீஷ் சார்ட்ட, ஹீரோட்ட, டைரக்டர்கிட்ட ஏன் சண்டை போடலை?
இல்ல, நானும் தேடினேன். அப்புறம் ஓகே நான் அடுத்ததுக்கு வரும்போது பார்க்கலாம்னு நினைச்சேன். அடுத்ததுல இல்லைன்னா கேட்கலான்னு இருக்கேன்.
பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அங்கீகாரம் தேடி பைக்கில் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு எங்கெங்கே அலைஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்க. விஜய் டிவி மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. இப்போ இந்த திரையுலகம் உங்களை எப்படி பார்க்குது? உங்களை உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சதா நீங்கள் பார்க்குறீங்களா எப்படி?
ஆமாண்ணா, மரியாதை கொடுக்குறாங்க நிறைய இடத்துல.
கதை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, சாருன்றாங்க. அதுவே பெரிய விஷயம். அதை வந்து சில பேர் நம்ம சாருன்னு கூப்பிட்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. பட் ஆனால் நம்மளோட அனுபவத்துலேயும் இதுலேயும் பெரிய ஒரு ஆளுங்க வந்து மதித்து பேசுகிறாங்க. இப்போ பாருங்கள், நான் மைக் பிடிச்சி கேள்விக்கு நான் அங்கே உட்காந்துருந்தேன், நான் கேட்டு பதில் சொல்கிறேன்றது வந்து ஒரு மரியாதை, ஒரு ஒரு அந்தஸ்து மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அது அது காரணம் அதுதான் நினைக்கிறேன்.
ஆனால் டேரக்டர் ஆகணுங்கிறது தான் உங்களோட ஆசை, கனவு எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
இப்போது நடிப்பு பக்கம் வந்திருக்கீங்க. நம்ம டேரக்டர் ஆக முடியாதா இனிமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? இல்லை கண்டிப்பாக அதையும் பண்ணிடுவீங்களா?
இல்லை, நான் நடிக்கிற ஆசையில் தான் வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன். நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தர்ற மாதிரி தெரியல. அதனால் இப்போ பரவாயில்ல, நாமளே எழுதி நாமளே நடிச்சிடலான்னு சொல்லி தான் பாக்யராஜ் சார்கிட்டையும் நெல்சன் சார்கிட்டையும் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனால் இதுக்கு நடிச்சிடலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி டைரக்ஷன் வேலைன்றது வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. ஆனால் இப்போ எனக்கு நான் அந்த பிக் பாஸ் முடித்ததுக்கப்புறமும் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து எழுதி இயக்கி நானே நடிக்கிறதுக்கு தான் சொன்ன மாதிரி. ஸோ அது வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. சில வேலைகள் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம ஆனால் அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது, யார் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல யாராவது என்னை ஞாபகம் வச்சுருக்காங்களான்னு தெரியல, ஞாபகம் வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அதனால் அந்த ரொம்ப டைம் எடுத்துக்கூடாது. இங்கே எல்லாருக்குமே அவங்களுடைய ப்ரெஷர்ஸ் எல்லாமே ஜா ஜாஸ்தியாக இருக்குது. அதில் வந்து நாமளும் வந்து அந்த கரெக்டாக டைமில் ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுனால இப்போ இது ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன். அது வந்து எப்போ நடக்குதோ நடக்கும்னு நம்புகிறேன். ஆமாண்ணே.
ராஜு சார், இங்க உங்களை கவினுக்கு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
அண்ணா ஐயோ அப்படிலாம் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. சும்மா நான் பாட்டு ஒரு ஓரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறேங்க. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள்லாம் ஒன்றா அவன் ஒர்க் பண்ணதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவன் எப்படி ஒர்க் பண்ணுவார், அவன் மைண்டில் என்ன இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். இந்த போட்டி அப்படின்றது வந்து எனக்கு இதுக்கெலாம் நான் வந்து ரேஸ்லேயே இல்லை. என்னை நீங்கள் போட்டி கிட்டின்லாம் சொல்லக்கூடாது. நம்ம உள்ளே வந்து படமாக இது பண்ணி நீங்கள்லாம் ஏற்றுக்கிட்ட பிறகு தான் அது இந்த போட்டி அதெல்லாம் நான் அப்படி நான் பார்க்கல. எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் இந்த படத்தில் வந்து நடிக்கும்போது டேரக்டருக்கு பிடிச்சிருக்கா அவ்வளோதான். அது வெளியில் வந்தபோது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அவ்வளோதான். போட்டி கிட்டிலாம் சொல்லி சொல்லி முடிச்சு விட்றாங்க. அண்ணே
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு போஸ்டே வந்து ஒரு ராஜா கெட்டப்பில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
ஆ
அதுலேயும் சிரிச்ச முகம், சுற்றி வந்து கலவரம் டெத்துலாம் இருக்குது.
ஆ ஆ
பட் ஈட்டிலாம் உங்களை நோக்கி வரா மாதிரி இருக்குது. ஆனால் கூலாக பட்டர் ஜாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆ
ஸோ ரியல் லைஃப்லேயும் அப்படி தான் இருப்பீங்களா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் கூலாக இருப்பேன்.
ஆமாம் ஆமாண்ணே. ரியல் லைஃப்பில் அப்படி தானே இருப்பேன். கிட்டத்தட்ட எனக்கு அதை பார்க்கும் பொழுது என்னை கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ரியல் லைஃப்பில் இருக்கிற மாதிரி தான். நம்ம வெளியில் மேடையில் சொல்ல முடியாது இல்லையா எல்லாத்தையுமே. அதனால் ஸோ என்னால் நல்லா ரிலேட் பண்ணிக்க முடியுது. ஓரளவுக்கு அப்படி தான் இருக்க ட்ரை பண்ணுறேன். ஆமாம், சதீஷ் சாரு, அப்புறம் சதீஷ் ப்ரோ, துரை ப்ரோ, அப்புறம் இவங்க இவங்க வந்து ஒரு ஈசிஆரில் ஒரு சொகுசு மாளிகையில் எனக்கு கதை சொன்னாங்க. இது பக்கத்தில் இருந்து இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்து அப்படியே நடந்துக்கிட்டே இந்த ப பில்லா படத்துலலாம் ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கதை சொன்னாங்க. கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ அப்போ தான் வந்து அவர் அடித்து முடிச்சு ஃபுல் ஸ்டாப் அடிச்சுட்டு அந்த லேப்டாப்பை மூடும் போது பார்த்தா நான் என்னை உட்கார வச்சுருந்தார் இவர் முன்னாடி. இவர் தான் ராஜு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் போனதே தெரில. இப்படி தான் நடந்தது. இவர் தான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. இவர் எப்படி கூப்பிட்டாருன்னு சொன்னால், விஜய் டிவியில் நான் வந்து அந்த ஆடியோ லான்ச்லாம் ஹோஸ்ட் பண்ணுவேன்ல, அதோட டைரக்டர் ஜோஷ்வான்னு ஒருத்தர், அவர் மூலமாக இவங்க நம்பர் வாங்கி கொடுத்தாங்க. ஜோஷ்வாவில் சொல்லணும், ஆமாம், அவருக்கு ரொம்ப நன்றி. அவர் தான் நம்பர் கொடுத்து கொடுத்த நண்பர்.
இவ்வளோ கேட்டீங்க, இந்த டைட்டில் எல்லாம் சொன்னாங்க நான் தான் கொடுத்தேன்ட்டு. ரொம்பலாம் யோசிக்கல. அவன் ஃபோன் பண்ணும்போது நான் மவுண்ட் ரோட் பிலாலில் இருந்தேன். இதான் உண்மை. நான் பிலாலில் பிரியாணி சாப்பிட்லான்னு போனேன். சரி, அதுக்கு முன்னாடி bun butter jam சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு போயிருந்தேன். அப்போ ராகவ் ஃபோன் பண்ணாப்புல, இந்த டைட்டில் மாட்டல என்ன பண்ணலான்ட்டு. என்ன என்ன ராகவ் நீ என்ன யோசிச்சேன்? ஒரு ரெண்டு மூணு சொன்னார். பிரெட் ஆம்லேட்டுன்னு சொன்னார், இன்னும் ஏதோ ஒன்று சொன்னார். You told something he's. அப்புறம் பிரெட் ஆம்லேட் நான் சொன்னேன், பிரெட் ஆம்லேட்லாம் வைக்காத, நான்வெஜ் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க உள்ளே வர மாட்டாங்க. அதனால் இந்த கையில் bun butter ஜாம்னு வச்சேன். அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆகிட்டா போல. ஓ நல்ல டைட்டில் உனக்கு கொடுத்துட்டேன், சரி ஓகே வச்சுக்கோ. ஸோ அப்படி தான் நடந்தது. சொன்னதுக்கப்புறம் தான் நானே யோசிச்சேன், ஐயோ ரொம்ப கேட்சியான டைட்டில் கொடுத்துட்டேனே அப்படின்ட்டு. பட் ரொம்ப நல்ல டீம், நல்ல க்ரூ. டெஃபினட்டாக உங்கள் சப்போர்ட் தேவை. ஓகே, நீங்களும் படம் பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும். இந்த இப்போ ரீசெண்டாக குட் நைட்டு ரெண்டு மூணு நல்ல படங்கள்லாம், ஐ மீன் ஒரு யங்ஸ்டர்ஸை ரொம்ப கனெக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அதாவது நான் ஜென்சி, ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாம் பயங்கரமாக கனெக்ட் பண்ணிப்பாங்க. நம்மளும் கனெக்ட் பண்ணிப்போம் பயங்கரமாக. நிறைய லேயர்ஸ் இருக்குது அதை உள்ள. ம் thank you thank you all.